அன்புருவாய் அமர்ந்தவளே தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா. ஆயிரம் கண் படைத்தவளே தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா. இதயத்தில் வந்தமர்ந்தாய் தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா. ஈஸ்வரியே எனையாளும் தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா. உலகாளும் உத்தமியே தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா. ஊழ்வினையை அகற்றிடுவாய் தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா. எங்கும் நிறைந்தவளே தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா. ஏழுலகம் காப்பவளே தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா. ஐம்புலங்கள் அடக்கி நின்றேன் தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா. ஐயத்தை போக்கிடுவாய் தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா. ஒளிவடிவாய் அமர்ந்தவளே தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா. ஓம்கார ரூபிணியே தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா. ஔஷதமாய் நின்றவளே தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா. அஃது இங்கு வந்தவளே தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா தேவி பவானி அம்மா.